தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவோட நிலைமை கழுத தேஞ்சு கட்டெருமான கதையா போச்சுங்க. ஏது திமுக கூடாரமே காலியாயிடும் போல இருக்கே. நேத்து ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள் முழுக்க ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே அந்த வீடியோ போட்டிருப்பீங்க. எனக்கும் போடணும்னு ஆசைதான், ஆனா ரீயூஸ்டு கண்டென்ட்னு போட்டு சேனலை தூக்கிடுவாங்க. ஒருத்தர் திமுக வேஷ்டியை அவுத்து போட்டுட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வேஷ்டியை கட்டிக்கிட்டு இனிமேல் சாவர வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தானே சபதம் ஏத்துட்டு போனார். என்னங்க கதைன்னு விசாரிச்சா சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன்றானுங்க. கேட்டா சமூக நீதி சமூக நீதினு வாழ்க்கையே பேசுறானுங்க. இதெல்லாம் ஒரு கட்சியாங்கன்னு திமுக மீது விமர்சனத்தை வச்சுட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில இணைஞ்சிருக்கிறார். இன்னொரு மகளிர் அணி பொறுப்பாளர் ஒருத்தவங்க, திமுக மகளிர் அணி பொறுப்பாளர், நாங்க தலைமுறை தலைமுறையா திமுக இருக்கிறோங்க, ஆனா பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல, இதெல்லாம் ஒரு கட்சியான இந்த கட்சியை தூக்கி கடாய்ச்சிட்டு பாமக இணைஞ்சிருக்கிறாங்க. இது ஒண்ணு ரெண்டு சம்பவம் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இப்படியான சம்பவங்கள் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. திமுக உடைய கணக்கு எல்லாம் தப்பு கணக்காவே போயிட்டு இருக்கு. திமுக எப்பவுமே ஒரு கணக்கு போட்டிருக்கோம். இந்த தமிழர்கள்லாம் பார்த்தா கையேந்திக்கிட்டே இருக்கணும், தமிழர்களை கையேந்திர நிலைமையிலே வச்சிருக்கணும், அப்பதான் தேர்தல் அப்ப நம்ம தூக்கி போடுற இருநூறுக்கும் முன்னூறுக்கும் நமக்கு ஓட்டு போட்டு நம்ம அரியாசனத்துல உட்கார வச்சிருவாங்கன்னு நினப்பு திமுக இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த நினப்புக்கு இந்த தேர்தல் நிச்சயமா ஆப்படிச்சிருங்க. ஒருத்தர்கிட்ட இதே மாதிரிதான் போய் கேட்டிருக்கிறாங்க, என்னங்க திமுக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் காசு தருது, இந்த வாட்டி திமுக தானே ஜெயிக்கும் அப்படின்னோன்னா கிழிக்கும் திமுக. ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோன்னா மறு நிமிஷம் ரெண்டாயிரம் ரூபாயா டாஸ்மாக்கு போகுது. அதை வச்சு என்ன பிரயோஜனம்? பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களை பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறதுனாலே பல இளைஞர்கள் குடிக்கிறதே இல்லை, சாராயத்தையும் தொட மாட்டேன்றான், பீடி சிகரெட்டையும் தொட மாட்டேன்றான். அந்த கட்சி இந்த மதுவெல்லாம் ஒழிக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கு. அப்படி அதை ஒழிச்சாலே மாசம் மாசம் அவங்கவுங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் மிச்சமாகும். அது கட்சியா இது கட்சியான்னு கேள்வி கேட்கறாங்க. என்னங்களா இந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஆயிட்டீங்க, அப்ப எப்படா திமுக வண்டி ஓட்டுறது? இனிமேட்டு எங்க திமுக வண்டி ஓட்டுறது? மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு திரும்பி ரயில் ஏறி போக வேண்டியதுதான். இன்னும் எத்தனை காலம் இந்த மக்களை ஏமாற்ற முடியும்? எல்லாத்துக்கும் ஒரு அளவு தானே. அண்ணன் anbumani ramadoss அவர்கள் தகுதியான ஒரு தலைவரா வந்துட்டாரு. அந்த தலைவர் பின்னால ஒட்டுமொத்த தமிழனும் திரண்டு நிக்குது. பாக்குறாங்கல்ல அவங்களும் பேதியில போகுமா போகாதா? அதுவும் திமுக ரொம்ப குறியா இருக்கிறாங்களாம். இந்த தொகுதியெல்லாம் நம்ம என்னென்ன தொகுதியில நிக்க போறோம்னு வெளியிடவே கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி என்ன முடிவெடுத்து அறிவிக்கிறாங்களோ அதற்கு பின்பாகத்தான் திமுக நிலைப்பாடு வெளியில வருமா? என்னங்க கதைன்னு கேட்டா, ஏற்கனவே சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் தோல்வி தழுவுற நிலைமை தான் இருக்கிறாரு. அதனால அவர் அந்த தொகுதியில இருந்து எஸ்கேப் ஆயிடணும்னு பார்த்தாரு. எங்க சிதம்பரத்துல என்ன முக்கு முக்குனாலும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு பெற பெறக்கூடிய வேட்பாளர் தான் வெற்றி பெறுவாரு. அதை தாண்டி வேற எங்க ஜெயிக்கிறது? நைசா திமுக தள்ளி விட பாக்குறியா? நீ என்ன திரும்ப சிதம்பரத்துல நில்லுன்னு திருமாவளவன் தள்ளி விட்டாங்க. திமுக இதே மாதிரிதான் எல்லா தொகுதியிலும் நிக்கிறாங்க. எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கக்கூடிய இடங்கள்ல போட்டியிடாம தான் கட்சி வேட்பாளர்களை பாதுகாத்துக்கணும், எப்படியாவது கூட்டணி கட்சிகளுடைய காலை வாரி அவங்க தலையிலேயே அதை கட்டிவிடணும்னு தெளிவா இருக்கிறாங்க. எல்லாம் சொல்லிக்கிறாங்க. என்ன நீங்க தெளிவா இருந்தாலும் சரிதாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவு பெறக்கூடிய வேட்பாளர்கள் என்பவர்கள் இந்த தேர்தல்ல மிகப்பெரிய அளவிற்கான வெற்றியை பெற போறாங்கன்னு மக்கள் தானாக வந்து சொல்றாங்க. ஏங்க ஒரு ஆட்சி நடந்துச்சுன்னா ஒரு வளர்ச்சிக்கான ஆட்சியா இருக்கணும், மக்கள் எல்லாருமே ஆதரவு தருவாங்க.
மிகப்பெரிய அளவிற்கான எழுச்சி இருக்கும். இது வெறும் விளம்பர ஆட்சியால இருக்கு. ஃபர்ஸ்ட் கலைஞர் போட்டோ போட்டுக்கிறது, அதுக்கடுத்து ஸ்டாலின் போட்டோ, அதுக்கப்புறம் உதயநிதி போட்டோ, அதுக்கப்புறம் கனிமொழி போட்டோ, அதுக்கப்புறம் இன்பநிதி போட்டோ, இப்படியா நீட்டுக்கு போட்டுக்கிட்டு இதே விளம்பரமாயா மிச்சம் அவன் முப்பது அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, மத்த மத்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் என்னத்துக்கு இருக்கிறாங்க? அவங்களாம் ஒண்ணுமே பண்றது இல்லை, அவங்க குடும்பம் மட்டும்தான் எல்லாம் பண்ணுதா? ஏங்க ஒரே குடும்பத்துல இருந்து கட்சியில வரலாம், அது தப்பு கிடையாது. எப்படி அவன் மட்டும் எங்க போவான்? நியாயம்தான், நீங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான். இப்ப நான் பாமக இருக்கேன்னா என் பிள்ளையும் பாமக தான் இருக்கும், என் பேர பிள்ளையும் பாமக தான் இருக்கும், எல்லாமே தலைமுறை தலைமுறையா பாமக தான் இருக்கும். அதுல ஒரு தப்பு கிடையாது, நியாயம் நியாயமான ஒரு விஷயம்தான். ஆனா அது மட்டும் தானா? அதை எப்படி ஏத்துக்க முடியும்? சரி, அது வந்தாலும் ஓகேங்க, அந்த வாரிசு கொஞ்சமாவது கொஞ்சமாவது திறமையா இருக்க வேண்டாமா? இதே கலைஞர் இருந்தாரு, சரி ஓகே, கலைஞர் ஏதோ திறமையா இருந்தாரு, இத்தனை நாளா ஓட்டினாரு, வண்டி ஓட்டினாருன்னு வச்சுக்கிங்க. நீ கலைஞர் பேரை சொல்லி வந்திருக்கிற ஸ்டாலின் என்ன செய்யறாரு? துண்டு சீட்டை படிக்கிறாரு. சுத்தி இருக்கிற சபரீசனோ உதயநிதியோ மற்றவங்க யாரோ ஏதாவது சொன்னாங்கன்னா அதையெல்லாம் செய்யறாரு. ஏங்க ஸ்டாலின் அவர்களுக்கு உள்ளபூர்வமான திறமை இருந்திருந்தா இந்நேரத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுத்திருப்பாரு. ஆனா ஸ்டாலினுக்கே ஒரு பயம், என்னடா இது, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்தி இன்னின்னாரு இந்தந்த அளவிற்கு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டா இந்த ப வன்னியர் சமுதாய மக்கள், முக்குலத்து சமுதாய மக்கள், கவுண்டர் சமுதாய மக்கள், பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாரும் வீழ்ச்சி பானுல எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஏன்டா நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம், எங்களை நீ ஏச்சி இத்தனை நாளா போச்சிருக்கல, நீனு எங்க எங்களுடைய அரியாசனத்தை புடுங்கி வச்சிருந்திருக்கல நீனு அப்படின்னு கேள்வி கேட்ட போறாங்களோன்னு அச்சோ ஸ்டாலின் அவர்களுக்கு. அதனாலதான் அவரு எடுக்கல. சரி, இப்படியா வண்டி ஓட்டுறதா இருந்தா எத்தனை காலத்துக்கு ஓட்டிருக்க முடியும்? எத்தனை காலத்துக்கு ஓட்டிட முடியும்? ஏதோ தப்பி தவறி ஒரு தடவை வந்துட்டீங்க, இன்னும் மிச்சம் இருக்கிற ரெண்டு காலத்தை ஓட்டிட்டு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல anbumani கையில ஆட்சியை கொடுத்துட்டு போகலாம். அதுதான் நடக்கும், அதை தாண்டி வேற ஒன்றும் நடந்துடாது. திமுக மிகப்பெரிய அளவிற்கான பல தோல்விகளை சந்திச்சிருக்கு. மிக அப்படியே திமுக என்னமோ அழிக்க முடியாத கட்சி மாதிரிலாம் பேசுவானுங்க, அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. திமுக ஒரு கட்சியில ஆளே கிடையாது, இதுதான் சொல்லணும் உண்மை. ஏன்னா நீ தனிச்சு நின்று இருந்தா உன்னுடைய பலம் என்ன என்பது தெரிஞ்சிருக்கும், உன் படைபலம் என்னன்றது தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை கூட தனிச்சு நின்றது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை பெறாங்க. அப்ப திமுக ரெண்டு ரெண்டு எம்எல்ஏ நினைக்கிறேன். அதுதான் திமுகவுடைய நிலைமை. அதுவும் ஒரு கூட்டணிலாம் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தொண்ணூத்தி ஆறுல அதிமுக விட திமுக பாட்டாளி மக்கள் கட்சி நாலு எம்எல்ஏக்கள் அதிகம், நாலு எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் பெறாங்க. ஜெயலலிதாவே தொண்ணூத்தி ஆறுல தோல்வி, ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்தாங்க. அப்ப அண்ணா அதிமுகவோட நிலைமையும் பாட்டாளி மக்கள் கட்சி பெற்ற வாக்குகளை விட கம்மி தான், எம்எல்ஏக்களை விட கம்மி தான்.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரம். இங்கே தனிப்பெரும் இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருந்துகிட்டு இருக்கு. திமுக யாரோடைய தோல்வியா ஏறி உட்காந்துக்கிட்டு குழி பறிச்சு நிக்கு. இப்ப விசிகாக்காரங்க, காங்கிரஸ்காரங்க, மதிமுக காரங்களாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் போய் நின்னா உங்க கட்சியில ஆளே இல்லைங்க, அதனால உங்களுக்கு கொடுக்கறத வச்சுட்டு நின்னுக்குங்க. இவங்க திரும்பி கேட்க ஆரம்பிச்சாங்க, ஏன் உங்க கட்சியில எங்கேயும் ஆள் இருக்கு, ஏதோ உன் கட்சியில ஏதோ கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிற மாதிரி பேசுற, எங்களாலதான் உன் வண்டி ஓடுதுன்னு இவங்க திரும்பி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எத்தனை நாள் தான் மௌனமா இருப்பாங்க. அதனால என்னதான் இருந்தாலும் கடைசியில கொடுக்குற தொகுதியை தான் பொத்திக்கிட்டு வாங்கிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அதுதான் ஏன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. ஆனா இன்னொன்னு ஒரு உண்மைதானே, மக்கள் நல கூட்டணி அஞ்சு கட்சியோ ஆறு கட்சியோ நினைக்கிறேன். ரெண்டு கம்யூனிஸ்ட், தமிழ் மாநில காங்கிரஸ், விஜயகாந்த், அடுத்து வைகோ, திருமாவளவன், இது எல்லாமே முகமறிஞ்ச கட்சி தான். ஆறு கட்சி நினைக்கிறேன். இந்த ஆறு கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணி வச்சு நின்னாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரே கட்சியா நீங்க நின்னுச்சு, ஒரே கட்சி. இந்த ஆறு கட்சியும் தூக்கி தூர கலாச்சிருச்சு. இந்த ஆறு கட்சியும் கூட்டணி அமைச்சு பெற்ற வாக்குகளை விட பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கின வாக்கு என்பது அதிகம். அப்ப எந்த கட்சி பெருசு? இந்த ஆறு கட்சி எல்லாம் துக்குரா கட்சிகள்ன்றது நிரூபணம் ஆயிடுச்சா இல்லையா? அது மாதிரி பல சம்பவங்களை செஞ்ச பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்து தரமான சம்பவங்களை எல்லாம் செய்ய போகுது வருகின்ற தேர்தல் காலங்கள். தயாரா இருக்கிறாங்க தொண்டர்கள்லாம், தயாரா இருக்கிறாங்க பதிலடி கொடுப்பதற்கு. தரமான பதிலடியை இனிமேட்டு தான் பார்க்க போறீங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பதிலடியை. ஐயா களம் காணக்கூடிய களமிறக்கக்கூடிய வேட்பாளர் அத்தனை பேரையும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்பது மட்டும்தான் ஒரே இலக்கா வச்சுட்டு போராடிட்டு இருக்கிறான். பாத்தீங்களா கூட்டத்தை வடலூர்ல எவ்வளவு கூட்டம், எவ்வளவு கூட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி அளவிற்கு பாதிக்கு மேலாக, சரிபாதிக்கு மேலாக பொதுமக்கள் திரண்டு நிற்கிறாங்க. என்னங்கண்ணே ஐயா நம்ம அண்ணன் பேசுறாருங்க, ஏங்க நீங்க பாமகவா? ஏங்க பாமக காரங்க தான் anbumani ramadoss அவர்கள் பேசுறதை கேட்கணுமா? anbumani ramadoss அவர்களை கொண்டாடணுமா? எல்லாருமே கொண்டாடுவாங்க, அவர் வளர்ச்சிக்கான தலைவர்கள்னு கேட்கறா சொல்றாங்க. ஏங்க அது வளர்ச்சிக்கான திட்டம். அந்த ஒரு பொதுக்கூட்டம் முடியறதுக்குள்ளாரே மூன்று தடவை நூத்தி எட்டு போயிட்டு போயிட்டு வருது. அப்ப நூ நூத்தி எட்டு மூன்று பேரை அந்த பொதுக்கூட்ட வேலையிலே காப்பாத்திருக்கு. அப்ப ஒரு நாளைக்கு எத்தனை உயிரை காப்பாத்திருக்கும் சிந்திச்சு பாருங்க. அப்பேற்பட்ட திட்டத்தை கொடுத்தவருங்க அவரு. தேசிய ஊரக சுகாதார திட்டத்தின் மூலமாக பல பேர் நீங்களா பார்த்தா தெரியும், பிரசவத்துக்கு போறதே மறுபிறவின்னு சொல்லுவாங்க. பிரசவத்துக்கு போயிட்டு வந்தா அது ஒரு அந்த பெண்ணுக்கு மறுபிறவின்னு சொல்லுவாங்க. அந்த இறப்பு விகிதத்தை எல்லாம் குறைச்சு காட்டினாருங்க anbumani ramadoss அவர்கள். எவ்வளவு பெரிய சாதனைங்க. அந்த புண்ணியெல்லாம் அவர் காப்பாத்தமா காப்பாத்தாதா? அதான் கொண்டாடுறாங்க, மகளிர்லாம் கொண்டாடுறாங்க, மகராசனா கொண்டாடுறாங்க அவரை. இனிமேட்டெல்லாம் திமுகவோட வண்டி ஓடாதுங்க. தெல்ல தெளிவா இருக்கிறாங்க மக்கள். நீங்கெல்லாம் இந்த இரநூறுக்கும் நூறுக்கும் தூக்கி போட்ட காசுக்கு வா வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேலு இது Anbumani யின் காலமா துவங்கி இருக்கு. மிகப்பெரிய மாற்றத்தை எல்லாம் வருகின்ற தேர்தல் நிச்சயமா தரும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. திமுகவுடைய திமுகவுக்கு முடிவுரை anbumani ramadoss அவர்கள் கையால எழுதணும்னு இருந்திருக்கு, அது எழுதப்படும். நன்றி.